ஜெய் ஸ்ரீராம். ஒரு ஒரு மாதமும் நமக்கு வந்து தேவையில்லாத செலவுகள் இல்லை எதிர்பாராத செலவுகள் வந்து நமக்கு நிறைய வருது அப்படின்னா, நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்து அன்றைக்கி நம்ம வந்து கோயிலில் போய் சங்கல்பம் பண்ணிக்கணும். கோவிலில் வந்து சங்கல்பம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அபிஷேகம் அது வந்து அபிஷேகம், ஆராதனைகள், பிரசாதம் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம பணம் கட்டிட்டு நம்ம அந்த டைமுக்கு நம்ம போனோம்னா நம்ம வந்து சாமி பார்க்கலாம். ஸோ அது வந்து நம்ம ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி நம்ம பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிரதோஷம், சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி நீங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி சங்கல்பம் பணம் கட்டி நீங்கள் பே பே பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லது. உங்களுக்கு உங்கள் செலவுகள் வந்து கட்டுக்குள் வரும். அதே மா அப்படி சா அப்படி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் உங்கள் கையில் காசு வந்து காசு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சிருங்க. தேங்காய் உடச்சிட்டு எனக்கு வந்து தேவையில்லாத செலவு ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் உடச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல செலவாக நடக்கும். உங்களுக்கு பணம் வந்து சேமிக்க முடியும்.